நடிகர் இளவரசுவின் தந்தை ஒரு அரசியல்வாதியா? தெரியாத ரகசியம். நடிகர் விஜய் நடிப்பில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதோடு விஜய்க்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த படம்தான் பூவே உனக்காக. இப்படத்தில் மச்சினிச்சி வர நேரம் மண்மணக்குது என்ற பாடலில் ஷூட்டிங் நடக்கும். அப்பாடலுக்கு முரளி நடனமாடியிருப்பார். அதை விஜய் பார்க்கும்படியான காட்சி அமைந்திருக்கும். அப்போது விஜய் ஒரு நபர் மீது கை போட்டு ரசித்து பார்ப்பார். அந்த நபர் தற்போது பிரபல நடிகராக வலம் வருபவர்தான். அவர் தன் குடும்பம் பாரம்பரிய அரசியல் குடும்பமாம். அவரின் தந்தை 2 முறை தமிழ்நாட்டில் எம்எல்ஏவாக இருந்தவர் தான். அவர் வேறு யாரும் இல்லை, தமிழ் சினிமாவில் பல படங்களில் குணச்சித்திர ரோலில் நடித்து வரும் நடிகர் இளவரசு தான். முதல் முறையாக சினிமாவில் ஒளிப்பதிவாளராக அறிமுகமாகி 80s 90ஸ்களில் வெளியான கருத்தம்மா, பாஞ்சாலங்குறிச்சி, பெரிய தம்பி, இனியவளே உள்ளிட்ட பல படங்களில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றியிருக்கிறார். குணச்சித்திர ரோலில் தற்போது நடித்து வரும் நடிகர் இளவரசுவின் தந்தை மலைச்சாமி திமுக எம்எல்ஏவாக இருந்தவர். 1967 முதல் 1971 வரை தமிழ்நாட்டில் முதல் முறையாக திமுக ஆட்சி அமைத்த காலத்தில் மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதியில் போட்டியிட்டு வென்று எம்எல்ஏவான மலைச்சாமி அவரின் இரண்டாம் மகன்தான் இளவரசு என்பது குறிப்பிடத்தக்கது.